நமக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டு, ஒரு நோய் வந்துட்டு, நம்முடைய வீடு இல்லாத ஒரு சூழ்நிலையா போச்சு, கடனா போச்சு. விளங்கிட்டா? அப்ப எக்ஸாம் நம்பி எழுதின ரிசல்ட்ஸ் வரல, பயோ எழுதின கிடைக்கல, ரெண்டாவது தரம் நம்பி எழுதின கிடைக்கல, மூணாவது தரம் நம்பி எழுதின கிடைக்கல, மூணு தரம் பயோ எழுதி கிடைக்கல. எனக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் வந்துட்டாங்க. அல்லாஹ்க்கு திட்டுறதும் ஏசுறதும் இஸ்லாமும் நீங்களும் என்று தொழுகையை தூக்கி எறிஞ்சாச்சு, பர்தாவை கலட்டியாச்சு, தொழுகிறல்ல. கூட்டிட்டு வராங்க. அந்த புள்ள பயோ படிச்சு நல்ல தஹஜ்ஜத்து தொழுத புள்ள இப்ப 5 நேரம் கூட தொழுதுல. அங்காள் எனக்கு தெரியும் வேணுண்டு, நீ கடைசி வரைக்கும் பயோ படிச்சு உனக்கு டாக்டர் கிடைக்காதால, உனக்கு மெடிசின் கிடைக்காதால உனக்கு அல்லாஹ்வுல கோபமா இருக்கேன். மறான் நான் தஹஜ்ஜத் எல்லாம் தொழுது, தஹஜ்ஜத் தொழுதா டாக்டர் ஆயிடலாமா? முழு பேரும் டாக்டர் ஆகணும் மேபி. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்டா, அல்லாஹ்வை கோவக்காரன் நான் நினைக்கிறேன், அல்லாஹ் ஒன்றும் தரல, அல்லாஹ் ஒன்றும் தரல, அல்லாஹ் என்ன தராத உனக்கு? நம்ம நினைக்கிற இந்த அற்ப மெடிசின், இந்த ஒரு டிகிரி, ஒரு MBBS, ஒரு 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 MA, இது வந்து நீங்க உலகத்துல பெரிய ஒரு பருப்பா நினைக்கிறீங்க. என்ன நம்மளோட ஒரு விரல் நுனிக்கு ஈடாகாது, ஒரு கண்ணுக்கு ஈடாகுமா? ஒரு கிட்னிக்கு ஈடாகுமா? ஒரு கிட்னி பைத்து, ஒரு கிட்னி பைத்து, நம்மளோட கிட்னி அவுட். உங்களுக்கு ஒரு கிட்னி வைக்கிறேன்டா எத்தனை லட்சம் செலவு? அந்த கிட்னியை வச்சாலும் உங்களுக்கு பழையபடி நடக்க முடியுமா? ஒரு கண் இல்லாதவன் அவன்கிட்ட இருக்கிற பதவி முழுக்க தரன், எனக்கு கண் தாண்டு கேட்டாலும் கிடைக்குமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத்துக்கள் எவ்வளவு! அல்லாஹ் அடிப்படையில இரக்கம் உள்ளவன்ங்கிற நம்பிக்கை வந்தா மன உளைச்சல் வராது. நம்ம ரொம்ப கெஞ்சினோம், தஹஜ்ஜத் தொழுதோம், கேட்டோம், துவா கேட்டோம், சுஜூதி செஞ்சோம், அடிக்கடி கேட்டோம், நம்ம படிச்சோம், ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை கிடைக்கல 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 கிடைக்கல. என்ன முடிவு? அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், ஏதோ நமக்கு நலவுக்காக இதை தரலை தான் முடியும். ஏதோ நமக்கு நலவுக்காக நல்ல. நான் டாக்டர் ஆனா என்ற பை மிஸ்டேக்கால ஒருத்தன் சாகுவான், அவனுக்காக நான் நரகம் போக வேண்டி வரும். அல்லாஹ் என்ன நரகத்திலிருந்து காப்பாத்துறதுக்காக, இல்ல மகன் நீ டாக்டர் ஆகாத, சும்மா கவுன்சிலர் ஆயிரு ஆக்கிரிக்கான், சும்மா இரு. நீ இந்த ஜொப்புக்கு போனா வட்டிக்குள்ள கை வைப்பாய், நீ வட்டிக்கு எல்லாம் சைன் பண்ண வேண்டி வரும், நீ ஒரு பேங்குக்கு வேலைக்கு போக வேண்டி வரும், வட்டி ஹராம், ஹராத்து திண்டு வளர்ந்து நரகத்துக்கு போக வேண்டி வரும், நீ ஃபெயில் போ, மரக்கறி வியாபாரம் பண்ணு. அல்லாஹ் ஒரு நலவுக்காக நமக்கு தாரான். அப்ப நம்ம எது நடந்தாலும் அதை எப்படி எடுக்கணும்டா, அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றான், வஅஸா அன் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும். நீங்க சில விஷயத்தை வெறுப்பீங்க, அது உங்களுக்கு நல்லதாக இருக்கத்தக்க.
வஅஸா அன் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருன் லக்கும். நீங்க சில விஷயத்தை விரும்புவீங்க, அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமுன். அல்லாஹ்க்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் சொல்றான். கதை முடிச்சு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். நாம வெறுக்கம், அல்லாஹ் அதை என்ன சொன்னான்டா, அது உனக்கு நல்ல எடுத்துக்க போ. நாம விரும்புறோம், அல்லாஹ் என்ன சொல்றான்னா அது உனக்கு சரி வராது போ. அல்லாஹ் இறக்கம் உள்ளது. நம்மட பிள்ளை ஆசைப்பட்டு ஒரு கொச்சிக்காய் கேக்குது, சின்ன பிள்ளை பளபளன்னு இருக்குது, சும்மா பொலிஷ் பொலிஷா இருக்குதுன்னு கொச்சிக்காய் கேட்க கொடுப்போமா? கத்தும் இல்ல பைத்தியமா கடிச்சிட்டா இதெல்லாம் பத்தும், கொடுக்க மாட்டோம். அது கத்தும், கொடுக்க மாட்டோம். பெரளும், கொடுக்க மாட்டோம். இந்த வீட்டுக்கு வந்த ஆட்கள், இந்த டவுன்ல நிக்கிற ஆட்கள், சூப்பர் மார்க்கெட்ல நிக்கிற ஆட்கள் எல்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு உருண்டு பெரண்டு கத்தி அடம் பிடிச்சாலும் நம்மளை போட்டு பிச்சு சோள கலட்டினாலும் இல்ல தாரல்ல. ஏன் அது இறக்கத்துல தாரல்ல. அப்ப அடிப்படைய நம்ம ஈமான் கொள்ற விஷயம் அல்லாஹ்வை கொண்டு முதல்ல 6 அம்சத்தை நம்ம ஈமான் கொண்ட ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளும் போது பேசிக் நமக்கு இருக்கணும், அல்லாஹ் ரொம்ப இறக்கம் உள்ளது, அல்லாஹ் இறக்கம் உள்ளது. கதை முடியுதே, இறக்கம் உள்ளது. வீடு பத்துது, ஊர் அழியுது, சுனாமி வருது, குடும்பத்தோட கொத்து கொத்தா மவுத்தாகுது. பர்மாவுல சிறு பிள்ளைகளை கூட விரசி விரசி நெருப்புல போறான், பொல்லால அடிச்சு ஒரு மிருகத்தை அடிச்சு சாவடிக்கிற மாதிரி சாவடிக்கிறான். முஸ்லிம் என்ற ஒரு காரணத்துக்காக இன்றைக்கு உலகம் எல்லாம் திரட்டி திரட்டி நமக்கு வேதனை. பைத்துல் மக்திஸ் பகுதியில முஸ்லிம்கள் உயிரை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்மட மைண்டில் என்ன தோன்றுது? அல்லாஹ்வை நம்பினதுக்கு இவ்வளவா? அப்ப அல்லாஹ் இருக்கானா? அல்லாஹ் இருக்கான். இருக்கிறதாலதான் இவ்வளவு பிரச்சனை நடக்குது. என்ன பிரச்சனை? நம்ம எங்க கதையை முடிக்க மாட்டோம், மௌத்தோட கதையை முடிக்கும். மௌத்தோட தான் கதை தொடங்குது. இந்த உலகத்துக்கு பிறகு, மௌத்துக்கு பிறகுதான் வாழ்க்கை ஆரம்பிக்குது நமக்கு. அந்த வாழ்க்கைக்கு நம்ம ராசா மாதிரி சந்தோஷமா இருக்கணுமெண்டா இங்க கொஞ்சம் சிரமப்படணுமெண்டா அல்லாஹ் நாடி இருக்கான். இதுக்கு கூலி சொர்க்கமெண்டா இதை 2 மடங்கு தான் கேட்போம் நாம. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டி உயிர் விட்டு கொலை செய்யப்பட்ட ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் தாலா மறுமையில கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பார்த்துட்டு கேட்பாங்களாம், யா அல்லாஹ், இன்னொரு தடவை உலகத்துக்கு எங்களை மனுஷனா பிறக்க வச்சு பிறிதொரு தடவையும் உன்னுடைய மார்க்கத்துக்காக உயிர் நீக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தாயா அல்லாஹ்னு கேட்பாங்களாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுப்பாங்க. அப்போ அடிச்சே கொலை செஞ்ச ஒரு ஆள் மவுத்தாகுது, முஸ்லிம் தாடி வச்ச ஒரு காரணத்துக்காக, முஸ்லிம் என்ற ஒரு காரணத்துக்காக அடிச்சே கொல்றான். நாம் என்ன நினைக்கணும்? அல்ஹம்துலில்லாஹ், அவருக்கு கிடைக்க போற சொர்க்கம் அவ்வளவு. அவரு அந்த இடத்துல மௌத்தாகாம இருந்தாலும் போற ஒரு நாளைக்கு மௌத்தாக தான் போறாரு.
தப்பிட்டார் ரெண்டு வைங்களேன், திரும்ப என்ன செய்யும்? மௌத்தாக தானே போறார். அது இப்படி போகுது, அவர் மௌத்தாக தான் போறார், உறவும் ஒரு நாளைக்கு மௌத்தாக தான் போறார். ரைட். இப்ப என்ன, இப்படி மௌத்தானதால இவர பாவத்தை எல்லாம் அவங்க அள்ளி காட்ட போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நாளை மறுமையில் முஸ்லிம்கள் சில கூட்டங்கள் சொர்க்கத்துக்கு போகும், அவங்க மலை மலையாக பாவம் செஞ்சிருப்பாங்க, மலை மலையா பாவம் செஞ்சிருப்பாங்க, அவங்க சொர்க்கம் போறாங்க. எப்படி போறாங்க என்றால், அந்த மலை மலையாக செய்த பாவங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவா இருக்கக்கூடிய ஹதீஸ், சில ரெண்டு இனத்தாரை சொல்லி அவர்களுக்கு தூக்கி தலையில சுமத்தாட்டப்படும் அப்படின்னு, இவங்களுக்கு தூக்கி தலையில வைக்கப்படும். அதுக்கு விளக்கத்துல என்ன எழுதுறாங்கண்டா, ஒருத்தர் செய்த பாவத்தை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லானே, லா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒருத்தர் செஞ்சதை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இவன் மலை மலையா பாவம் செஞ்சதை அவன் தலையில சுமத்தாட்டி போட்டு இவரை சொர்க்கத்துக்கு அனுப்புறா, குர்ஆனுக்கு எதிராக தெரியுதே, குர்ஆனுக்கு முரணா இருக்குது ஹதீஸ் லைவாண்டு நம்ம யோசிப்போம். குர்ஆனுக்கு முரண் இல்லை, இன்னொருத்தர் செஞ்ச பாவத்தை அவர் சுமக்கல. இந்த முஸ்லிம்களை மலை மலையாக பாவம் செஞ்சு நரகத்துக்கு அண்ணா என்ன போறதுக்கு இருந்தாங்க, இவங்களை இந்த கூட்டத்தார்கள் வந்து அநியாயமா சாவடிச்சாங்க. அதனால இவங்களோட பாவத்தை எல்லாம் ஐயா வாங்கி எடுத்துக்கிட்டு சொர்க்கத்துக்கு விடுறாங்க. இப்ப அல்லாஹ் காட்டினது இறக்கமா இல்லையா சோதிச்சு பாருங்க. இந்த கொடுமையும் பிரச்சனையும் நமக்கு நடக்காம மௌத்தானா நாம சொர்க்கம் போறது சந்தேகம். நமக்கு பிரச்சனைகள் வந்து கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாம கிடந்து அகதி முகாமில் கிடந்து அறவுரையா இருந்து நோய்வாய்ப்பட்டு மௌத்தானா அதுக்கே சொர்க்கம் கிடைக்க போகுது. நாம செஞ்ச பாவத்தை அள்ளி காட்ட ஆள் வருது. அல்லாஹ் இரக்கமுள்ளவனா இல்லையா? அப்போ ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கும் போது அல்லாஹ்வை இரக்கமுள்ளவனா பார்த்தா இந்த பிரச்சனையில ஏதோ ஒரு நல்லது இருக்குதுன்னு நமக்கு விளங்கும்.
بسم الله الرحمن الرحيم.